தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூகநீதி ஆகியவற்றை கோட்பாடுகளுடன் கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை ஏட்டில் பதிவாகியுள்ள சில செய்திகளை பகிர்ந்து கொள்வோம். முதலில் சில செய்திகளை குறும் செய்திகளாக பார்க்கலாம். ஒன்றியத்திலும் மாநிலங்களிலும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் 50% இடஒதுக்கீட்டு உச்சவரம்பை நீக்குவோம் என்றும் அது பீகாரிலிருந்தே தொடங்கும் என்றும் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். திருச்சியில் 290 கோடி ரூபாய்க்கு அமைக்கப்பட உள்ள புதிய நூலகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தொடர்ந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் விதமாக தேசிய மருத்துவ ஆணையம் இந்த ஆண்டும் 500 MBBS புதிய சீட்டுகளுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவித்திருக்கிறது. கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் தொடர்ச்சியாக தமிழ்நாடு வஞ்சிக்கப்படும் செய்தியை கேலோ இந்தியா இணையதள பக்கத்தில் பதிவேற்றப்பட்டுள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 8 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் 29.5 கோடி மட்டுமே ஒதுக்கியுள்ளது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களான குஜராத்திற்கு 605 கோடியும், உத்தரப்பிரதேசத்துக்கு 509 கோடியும், ஹரியானா மாநிலத்திற்கு 180 கோடியும் வழங்கப்பட்டுள்ளதை இந்த இணையதள பக்கத்தில் பதிவேற்றப்பட்டுள்ள தரவுகள் தெரிவிக்கின்றன. அரசு பள்ளிகளின் பராமரிப்பு செலவுக்காக ரூபாய் 100 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் மாணவர் பாதுகாப்பு அறிவுரை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பள்ளி கல்வித்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் தெரிவித்துள்ளது. ஹிந்தி பேராசிரியர் பணிக்கான தேர்வு வினாத்தாளில் ஏராளமான பிழைகள் இருந்ததால் தேர்வர்கள் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து அந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் சில முக்கிய செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்தையே ஒரு பக்கம் வாங்கி குவித்து கொண்டு இன்னொரு பக்கம் ஒன்றிய பிஜேபி அரசின் மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டுக்குரிய கல்வி நிதியை தருவோம் என்று கூறும் ஒன்றிய அரசு கமிஷன் ஏஜென்ட் வேலை செய்யும் பேர அரசியலை நடத்துகிறது என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இன்று காலை திருவாரூர் மாவட்டம் கீழப்பாளையூரில் செய்தியாளர்களை சந்தித்த ஆசிரியர் இந்த செய்தியை கூறியிருக்கிறார். மேலும் ஒன்றிய அரசின் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை குறித்து பதிலளித்த ஆசிரியர் அவர்கள் கடும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் இதுவரையில் தெளிவான உறுதிமொழியை ஒன்றிய பாஜக அரசு தரவில்லை என்றும் தமிழ்நாடு அரசு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதே செய்தியை மையமாக வைத்து இன்று முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கை தான் தலைப்பு செய்தியாக வெளியாகி இருக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நிகழும் தாமதமும் அதை தொடர்ந்து நடைபெறவிருக்கின்ற தொகுதி மறுவரையறையும் தற்செயலானவை அல்ல என்றும், தொடக்கம் முதலே நாம் எச்சரித்து வரும் பெரும் ஆபத்து நம் வாசல்படி வரை வந்துள்ளது என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த பிரச்சனையில் தங்களின் சுயநலத்திற்காக பாஜகவிடம் அதிமுக மண்டியிட்டாலும் திமுகவின் தலைமையில் ஓரணியில் தமிழ்நாடு அணிவகுப்பும் என்றும் அவர் அந்த அறிக்கையில் சூளுரைத்திருக்கின்றார். இந்த தொகுதி மறுவரையறை குறித்தே இன்று முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கை முதல் பக்கத்தில் தலைப்பு செய்தியாக வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியிலும் முதலமைச்சர் தெளிவாக கூறியிருக்கிறார். இப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு மிக தாமதமாக நடத்துவது என்பதோ அல்லது அதற்கு பிறகு தொகுதி மறுவரையறை செய்யப்படுவதோ ஒரு சாதாரணமாக தற்செயலான நிகழ்வுகள் அல்ல என்றும், அதனால் ஏற்படும் ஆபத்தை தொடக்கம் முதலே தாம் கூறியிருப்பதையும் தெரிவித்து ஆபத்து வாசல்படி வரை வந்துவிட்டது என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் இது குறித்து மேனாள் ஒன்றிய உள்துறை அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் கூறியுள்ள கருத்துக்களையும் மேற்கோள் காட்டி தமது அறிக்கையில் விளக்கமாக கூறியிருக்கிறார். இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படும் மாநிலங்களின் கவலைகள் கருத்தில் கொள்ளப்படும் என்று ஒன்றிய அரசு தெரிவித்திருந்தாலும் அந்த அந்த அவர்கள் சொல்லுகின்ற உள்துறை அமைச்சர் சொல்கின்ற பதில்கள் மழுப்பல்களாகவே இருக்கின்றன என்றும், இவர்கள் சொல்வதை தண்ணீரில் தான் எழுதி வைக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். நாம் கேட்பதெல்லாம் நாடாளுமன்றத்தில் இதற்கான உறுதியை தாருங்கள், உரிய அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நிறைவேற்றுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்பதாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக காஷ்மீருக்கென்று கொடுக்கப்படுகின்ற அந்த சிறப்பு அதிகாரம் பிரிவு 370 நீக்கும்போது காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து தரப்படும் என்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார்கள். அதன் பிறகு உச்சநீதிமன்றத்திலும் அந்த செய்தியை தெரிவித்தார்கள். ஆனால் இன்று வரை அதை செய்யவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தங்களுடைய சுயநலத்திற்காக அதிமுக போன்ற அடிமை துரோகிகள் தங்களின் சுயநலத்துக்காக பாஜக முன் மண்டியிட்டாலும் திமுக தலைமையில் ஓரணியில் தமிழ்நாடு அணிவகுக்கும் என்றும், நம் மாநிலம் வளர்ச்சி அடைந்துள்ள ஒரே காரணத்துக்காக தண்டிக்கப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து மிக விரிவான பல்வேறு செய்திகளுடன் இன்றைய தலையங்கம் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக 2021ஆம் ஆண்டு நடைபெற வேண்டியது 2027ஆம் ஆண்டிற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்பது ஒரு தற்செயலான நிகழ்வு இல்லை என்பதை இன்றைய தலையங்கமும் குறிப்பிட்டிருக்கின்றது. 2027ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்தியாவின் அரசியல் எதிர்காலத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்க உள்ள ஒரு செய்தியையும் இன்றைய தலையங்கம் தெரிவித்திருக்கிறது. அதாவது அடுத்த 2029ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கின்ற மக்களவை தேர்தலுக்கு ஒரு முக்கியத்துவம், மக்களவை தேர்தலில் தங்களுடைய சதி திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை இப்படி தள்ளி போடுகிறார்கள் என்பதை தெரிவித்திருக்கிறது. கரோனாவை காரணம் காட்டி 2021இல் நடக்க வேண்டிய அந்த கணக்கெடுப்பு இவ்வளவு தாமதமாக நடத்தப்படுவதன் நோக்கம் இதுதான் என்பதை தெரிவித்திருக்கின்றது. வாசகர்கள் ஊன்றி படித்து இந்த உண்மையை உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதுபோன்ற ஏராளமான செய்திகள் விடுதலை வெளியாகி இருக்கின்றன, படித்து பகிர வேண்டும். மேலும் இது போன்ற செய்தி உரையாடல்கள், முக்கிய உரைகள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், நேர்காணல்கள் போன்ற ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.